ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். பசங்களுக்கு கோழி தான் நல்லா பிடிக்குது. அது பிராய்லர் கோழி முடிஞ்சளவு நிறைய கொடுக்காதீங்கன்றாங்க. அதான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் தூள் போட்டு தீச்சி சூப்பராக வெட்டி கொடுத்துட்டாங்க. அதுமாதிரி நாட்டுக்கோழி வந்து இந்த தோலோடவே செய்யலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு கோழியும் நல்லா க்ளீன் பண்ணி அதில் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், உப்பு, மிளகு, இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். மிளகு நிறையவே தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த சளி கிளைமேட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க நாட்டுக்கோழி. மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்தால் நமக்கு நாட்டுக்கோழி சூப்பராக வெந்துடும். நிறைய மசாலாலாம் சேர்க்காம சிம்பிளான வீட்டில் இருக்க அந்த குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு செஞ்சாலே அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தோலோடு போட்டதுனால நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். தேங்காய், சோம்பு கொஞ்சம் அரைச்சி ஊற்றிருக்கேன். இட்லிக்கு வச்சுருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் குழம்பு தண்ணியாக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சாலுமே நல்லா. இது சாதத்துக்கும் இட்லி ரெண்டுத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அதில் இட்லி கோழி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சண்டே அதுவுமா எல்லாருக்கும் லீவு. காலையில் இட்லியும் கோழிக்கறியும் குழம்பும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா போகும் சண்டேவே. உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ராகி இட்லி தான். ராகி இட்லியோடு இந்த கோழி குழம்பு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye friends.